வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அலைவரிசையில் முதல் முறையாக வீட்டை சுற்றி பார்க்க போகிறோம். எங்களுடைய வீட்டை எல்லோரும் Home tour போடுங்கன்னு ரொம்பவுமே கேட்டுட்டு இருந்தீங்க. முக்கியமாக கோத்தகிரியிலே கேட்டீங்க. Home tour பார்க்கும்போது ஒரு சிலருக்கு மனசு வந்து கொஞ்சம் சங்கடப்படும், கஷ்டப்படுவாங்க. அதனாலேயே நான் வந்து அதை போடலை, தவிர்த்து தவிர்த்து வந்துட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்தும் எல்லோரும் கேட்கும் பொழுது அதை தவிர்க்க முடியல என்னால். அதுக்காக தான் இந்த பதிவு. இது எங்களுடைய வீட்டின் அமைப்பு. எங்கள் வீட்டோட பேர் வந்து தமிழர் குடில். அந்த செடி மொத்தமும் மறைச்சிருக்கு. அப்படியே உள்ளே போகலாம். இது என் வீட்டின் மலர்வனம், கீலார்கோ. என்னுடைய அலைவரிசை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இந்த பூக்கள் எல்லாம் தெரியும். இது வந்து பர்பிள் டைமண்ட். அப்புறம் இந்த பக்கம் வந்து ஒரு அமெரிக்கமீலியா தாமரை. இந்த பக்கம் வந்து அப்படியே ஒரு முழு பார்வை அங்கே தூரத்தில் தெரியுதுல்ல, அது என்னுடைய புகையில்லா விறகடுப்பு. இங்கே வந்து நானே கட்டினேன்னு சொன்னனே, அந்த புகையில்லா விறகடுப்பு அங்கே இருக்குது. இங்கே வந்து ஒரு சரோஜா அல்லி, அப்புறம் மயாமி ரோஸ். இது வந்து மயாமி ரோஸ் தான் சொல்லணுமா, மியாமின்னு சொல்லக்கூடாது. எம்ஐஏஎம்ஐ அப்படின்னு போட்டிருக்கு. அதனால என் பசங்க எனக்கு வந்து அறிவுரை. அடுத்தது இங்கே ஒரு தாமரை மட்டும் இருக்குது பார்த்தீங்களா? ஐயன் வள்ளுவன், தமிழரின் அடையாளமான இவரை வந்து பார்த்துட்டு இவருடைய எண்ணங்களோட தான் நம்ம வந்து நம்ம வீட்டுக்குள்ளார வந்துட்டு நம்ம வெளியில் போகணும். அந்த சிந்தனைக்காக தான் அவரை வந்து கற்சிலையாக செதுக்கி எங்கள் வீட்டு வாசலில் வச்சுருக்கோம். இந்த நடைபாதை இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு முப்பதுக்கு ஏழு அடி. அடுத்த முப்பதுக்கு ஏழு அடி வந்து வராண்டாவாக இருக்கும். மேலே கூரை போட்டு இந்த மாதிரி கூரை போட்டு இங்கே ஏதாவது உட்காந்து பேசணும் கொள்ளணும்னா விசிறி வேணும்ல, அதுக்காக விசிறிலாம் போட்டிருக்குறோம். அந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருப்பேன் ஒரு சின்ன தோட்டம். இது வந்து வண்டி விடுறதுக்கு, கார் விடுறதுக்கான இடம். இந்த பாருங்களேன், ஒரு புடலங்காய் பழம் இருக்குது, விதைக்காக வச்சுருக்கேன். ஆனால் இப்போ நான் செடி வச்சுருக்கேன் அந்த இடத்துலலாம், கார் விடுற இடம். இதுதான் எங்களுடைய வாசல். இந்த வாசக்கதவு, சாளரம், இது எல்லாமே வேங்கை மரத்தில் போட்டோம். காரணம் இங்கே வந்து நிறைய கரையான் இருக்குது. கீழேயுமே படி வந்து கருங்கல்லில், இது எல்லாமே திருவக்கரையில், அங்கே விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள திருவக்கரையில் செஞ்சு வாங்கினது. எதுக்காகன்னா கரையான் அரிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி இந்த வேங்கை மரத்தில் அவ்வளோ சீக்கிரம் கரையான் வந்து வாய் வைக்காது. இதில் இந்த ஒயிட் மெட்டல்னு சொல்லுவாங்க, அது மேலே வந்து காப்பர் பிளேட்டட்.
இதை வச்சு செஞ்ச டிசைன். கைப்பிடி இது எல்லாமே பித்தளை தான். மூணு அடிக்கு கதவு, இந்த பக்கம் வந்து ஒன்றே கால் அடி கதவு. ஒன்றே காலாக ஒன்றா எனக்கு சரியாக தெரியல. இதுதான் எங்கள் வீட்டுடைய உள் அமைப்பு. இந்த லேப்டாப் இங்கேயே வச்சுட்டேன். நான் வேலை செய்கிறது இப்படி தான் இருக்கும். உள்ளே வந்தால் இப்படி தான் இருக்கும். எல்லாமே எங்களுக்கு வந்து வெள்ளையில் தேர்ந்தெடுத்து போட்டது. இது வந்து ரோஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நிறத்தில் வந்து சுவிட்ச் போர்டு எல்லாமே. அதில் வெள்ளை. நம்மளுக்கு கருப்பு வேணும்னாலும் நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். இது என் பசங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச குட்டி குட்டி பொம்மைங்க. இது வந்து மாடிக்கு போகிறதுக்கு வழி, வீட்டுக்குள்ளாரையே. இதில் எனக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் என்னுடைய வீட்டுக்காரருக்கு அதுதான் வேணும் அப்படின்னு ஒரு பிடிவாதத்தில் அந்த ஒரு படி ஒன்று போட்டாங்க. என்னோடய மாமனார். எங்கேயுமே நாங்கள் வந்து குழல் விளக்கு போடலை. அப்புறம் பாருங்கள், நம்மளுடைய நம்மாழ்வார் ஐயா, இளையராஜா ஐயா, அப்புறம் நம்மளோட திருவள்ளுவர், அப்புறம் எங்களுடைய குடும்ப படங்கள். இது எல்லாமே வந்து பெரம்பால செய்யப்பட்ட நாற்காலி. இதெல்லாம் வாங்கி பதினாறு ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது. அப்புறம் இதெல்லாமே வந்து அவசரத்துக்கு எடுக்கக்கூடிய சில பொருட்கள். தேடக்கூடாது எதையுமே. எனக்கு தேடுனா பிடிக்காது. தேடி நேரம் செலவழிக்கிற நேரத்தில் இன்னும் ரெண்டு வேலை நம்ம சேர்த்து செய்யலாம். இது இன்னும் செடி வைக்கிறதுக்காக வாங்கின தொட்டி. இந்த பாருங்கள், இது வந்து ஒரு சின்ன, இது ஏழுக்கு ஆறுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியான அளவு ஞாபகத்தில் இல்லை. சின்ன அறை, ஒரு சின்ன நூலகமும் என்னுடைய தையல் எந்திரமும் அதுக்குண்டான பொருட்களும் வச்சுருக்கிற இடம். இது வந்து பர்னட் பி தேர்ட்டி எயிட் அப்படின்னு சொல்கிற எந்திரம். இது எம்ப்ராய்டரி போட்டுக்கலாம். இது வந்து தன்னாலே அழகாக தைச்சி கொடுக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு எம்ப்ராய்டரி மிஷின் வச்சுருந்தேன். அது வந்து உஷா ஜனோம். அது வந்து நம்மளுக்கு வேண்டியது எல்லாமே கொஞ்சம் நம்ம சங்கடப்படணும். ஆனால் இந்த மிஷின் வந்து ரொம்ப நல்லா போட்டு கொடுக்கும். அப்புறம் கூடத்துக்கு நல்ல வெளிச்சம் வேணுங்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் கதவுக்கு ரெண்டு பக்கமும் சின்னதாக ஒரு திறப்பு மாதிரி வச்சு அதில் கண்ணாடி போட்டிருக்கோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எங்களோட சாப்பிடும் இடம். இது பேருக்கு தான் சாப்பிடும் இடம். நாங்கள் எப்போவுமே கீழே உட்காந்து தான் சாப்பிடுவோம். பெரும்பாலும் பசங்க காலையில் கிளம்பும்போது இந்த சீருடை போட்டுட்டு கீழே உட்காந்து சாப்பிட முடியாதுங்கிற காரணத்தினால இங்கே மேலே உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் கோத்தகிரியில் இடத்த வந்து அடைக்கணும். ஏன்னா எதிரொலி நிறைய கேட்கும். கொஞ்சம் பெரிய வீடு அது, எதிரொலி நிறைய கேட்கும். அந்த இடத்த அடைக்கணுங்கிறதுக்காகவே செஞ்சு வாங்கின பொருட்கள் இதெல்லாம். இது வந்து சின்ன சந்து, வெளிச்சத்துக்காக இந்த ஃப்ரெஞ்ச் விண்டோ இங்கே வச்சுருக்கோம். வெளிச்சமும் காத்தோட்டமும் வேணுங்கிறதுக்காக அந்த சந்தில் தான் மோட்டர், அப்புறம் மோட்டரோட சுவிட்சு அதெல்லாம் இருக்குது. இது வந்து பத்துக்கு பன்னெண்டு அளவுள்ள ஒரு சின்ன அறை. பசங்க வளர்ந்துட்டாங்கன்னா நாங்கள் வந்து இந்த அறையில் தங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சின்ன அறை ஒன்று இப்போவே போட்டு வச்சாச்சு. இது வந்து ஒரு பாத்ரூம், கழிவறை, குளியலறை ரெண்டும் சேர்ந்தது. ஏழுக்கு அஞ்சு அது. அப்புறம் இங்கே ஒரு சின்ன கபோர்டு. இங்கே பாருங்கள், என் பையன் வந்து உடற்பயிற்சி செய்வான், அதோட பொருட்கள். இங்கே அந்த அழுக்கு துணி கூட இங்கே நாங்கள் அதிகம் பயன்படுத்த மாட்டோம். யாராவது வந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த அறையை நாங்கள் பயன்படுத்துறது. படுக்கலாம் மாட்டோம் இங்கே. இதெல்லாம் கோத்தகிரியில் இருக்கும்போது ஒரு நாலு பீரோ வாங்கி வச்சுருந்தேன் நிலைப்பேழை. காரணம் அங்கே ஸ்வெட்டர் வைக்கணும், கம்பளி வைக்கணும், அந்த மாதிரி நிறைய பொருட்கள் வைக்கணும். அதுக்காக இதுவுமே அங்கே வந்து அந்த ஸ்வெட்டர்லாம் மாட்டி வைக்கிறதுக்காக கோத்தகிரியில் இருக்கும்போது வாங்கினது. இந்த மாதிரி துண்டு காய வைக்கிறதுக்கு, நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தால் அந்த சேலையெல்லாம் கழட்டி அழகாக மடித்து இதில் காத்தார விட்டுட்டு அப்புறமா நம்ம துவைக்கும் போது எடுத்துக்கலாம். அதுக்காக உள்ள பொருட்கள். இந்த சுவிட்செல்லாம் பாருங்கள், ரொம்ப சத்தம் வராது. லெக்ராண்டில் வாங்கினது இதெல்லாம். அடுத்து இந்த பக்கம் ஒரு படுக்கை அறை. இந்த படுக்கை அறையில் நுழைஞ்சதுமே வந்து ஒரு கண்ணாடி. அந்த கதவுக்கு பின்னாடியே துணியெல்லாம் மாட்டி வச்சுக்கிறதுக்கு அந்த தொங்க விடுறதுக்கு ஒரு கொக்கி அடித்து வச்சுருக்கோம். அடுத்து இது வந்து பதினாறுக்கு பதினாறு இந்த அறையினுடைய அளவு. எனக்கு வெளிச்சம் வேணும், எந்த அறையாக இருந்தாலும் நல்ல வெளிச்சம் வேணும் பகலில். அதனால் அங்கேயும் வந்து ரெண்டு சாளரம், எதிர்பக்கமும் ஒரு சாளரம் இருக்கும். இந்த பதினாறுக்கு பதினாறுக்குள்ளாரையே வந்து எட்டுக்கு அஞ்சு அப்படிங்கிற அளவில் வந்து ஒரு சின்ன குளியல் அறை கூடிய கழிவறை. எல்லாமே வெள்ளையில் தான் இருக்கும். இந்த கீழே இருக்கிறதெல்லாம் வந்து தண்ணியில் உள்ள சுண்ணாம்பு கரை.
இந்த கழிவறை வந்து வாஷ் டவுன் சொல்லுவாங்கள்ல, அந்த பேட்டர்னில் உள்ள பொருள் இது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு சின்னதாக மோங்கை முகம் பல் தேய்க்கிறதுக்கு, முகம் கழுவுறதுக்கு மட்டும் தேவையில்லாமல் வந்து பெரிய பொருளாக வச்சு இந்த அறையை அடைக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக. நான் ஏன் வெள்ளையிலேயே எல்லாமே போட்டிருக்கேன்னா, எனக்கு வந்து அழுக்கு இருந்தால் சட்டுன்னு தெரிஞ்சிடும், டக்குன்னு நம்ம தொடச்சிடலாம், அதுக்காக வேண்டி. அடுத்தது இந்த பக்கம் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் என்னோடய சமையலறை. என்னுடைய பதிவு பார்த்தவங்களுக்கு இது வந்து விளக்கமாக என்னன்னு தெரியும், என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது. இந்த சமையலறையில் மொத்தமுமே வந்து நாங்கள் வெள்ளையாக வந்து ஓடு ஒட்டிட்டோம், டைல்ஸ் ஒட்டிட்டோம். எதுக்காகன்னா கொஞ்சம் பராமரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் இது வந்து ஒரு சின்ன இருப்பு வைக்கிற இடம். இருப்புனா ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி. இது நம்ம சமையலறை பதிவுலேயே ஏற்கனவே போட்டாச்சு. இந்த கதவை திறந்துட்டு அப்படியே வெளியே போனோம்னா அந்த புகையில்லா விறகடுப்பு இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போயிடலாம். அப்படியே இப்போ மாடிக்கு போனோம்னா கீழே ஒரு பெரிய படுக்கை அறை இருக்குல்ல, அது மாதிரி மேலேயும் போட்டிருக்கோம். இது வந்து மாடியிலேருந்து வெளியே போகிற வழி. இது தோட்டம். இது அந்த அறை. இதுவும் வந்து பதினாறுக்கு பதினெட்டுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இது வந்து உயரமான கூரை போட்டிருக்கிறதுனால இந்த இடம்லாம் எங்களுக்கு காலியாகவே கிடச்சிது. கிட்டத்தட்ட ஒரு லாஃப்ட் மாதிரியே அது தன்னாலே கிடச்சிது. அது பார்க்க ரொம்ப ஒரு மாதிரி இருந்ததுனால இதுக்கெல்லாம் கொஞ்சம் செலவு பண்ணி ஃபால் சீலிங்கும் கபோர்டும் போட்டாச்சு. இது வந்து எட்டுக்கு எட்டு அளவுள்ள ஒரு கழிவறையுடன் கூடிய குளியலறை. தரையில் உள்ள கீழே என்ன நம்ம போட்டிருக்கோமோ அதே ஓடு தான் இங்கேயும் பதிச்சிருக்கோம். தரையில் மட்டும் பார்த்திங்கன்னா கரையாகவே இருக்கும். காரணம், அதை கடைசி நேரத்தில் வேலை செஞ்சவங்க அவசர அவசரமாக முடிச்சுட்டு அந்த மாவு பூசினதுக்கப்புறம் அதை சுத்தம் பண்ணவே இல்லை. அது மேலேயே நடந்து நடந்து தரையெல்லாம் வீணாக்கிட்டாங்க. யாராவது வந்தால் மட்டும்தான் இந்த ரெண்டு அறையும், அந்த சின்ன படுக்கை அறையும் இந்த அறையும் வந்து நாங்கள் பயன்படுத்துவோம். மற்றபடி இது எதுவுமே வந்து இப்போதைக்கு பயனில்லை, பசங்க வளர்ந்தா பயன்படும். செவுத்துக்கு கீழே பாருங்கள், பிங்க்கு க பிங்க்கில் அடிச்சிருக்கோமா, அது கீழே வெள்ளையில் இருக்குல்ல, இந்த வெள்ளை வரும்புக்காக சிமெண்ட் ஷீட்டை வாங்கி அதை நறுக்கி வந்து அந்த பார்டரை ஒட்டிட்டு அந்த வெள்ளை கொடுத்தோம். எனக்கு வீடு வந்து வெளிச்சமாக வேணுங்கிறதுனால செவுத்துக்கெல்லாம் வந்து ஐவரியும் அந்த பால் ரோஸும் வந்து வீட்டுக்கு அடிச்சிருக்கோம். இதே தான் கோத்தகிரிலையும் அடிச்சிருந்தோம். ஆனால் இந்த நிறத்துக்கும் அது கொஞ்சம் வந்து மாறுபடும்.
இங்கேயே வந்து பின்னாடி வந்து துணி துவைக்கிற எந்திரம் வைக்கிறதுக்காக ஒரு சின்ன அறை. அது அப்படின்னு இல்லை, எதிர்காலத்தில் பசங்களுக்கு தேவைப்படுங்கிறதுனால அதையும் சேர்த்து இங்கே போட்டாச்சு. அப்படியே நம்ம வந்து துணியை வந்து துவைச்சி இங்கே காய போட்டுக்கலாம் அப்படின்னு. அப்புறம் இது என்னுடைய தோட்டம். சனி ஞாயிறு முழுக்க இந்த இடத்த தான் நாங்கள் வேலை செஞ்சிட்ருந்தோம். காரணம், காய்கறி செடியை வந்து என்னால் பராமரிக்க முடியல, தண்ணி பத்தலை. இந்த மாதிரி தொட்டியில் வச்சு செடி வளர்க்குறதுக்கெலாம் தண்ணி பத்தலை, எரு பத்தலை. அதனால் எல்லாத்தையும் பிடுங்கி கடாசிட்டு வெறும் பூச்செடி மட்டும் நம்ம வைப்போம். ரொம்ப கனவோடு தான் இதை நான் ஆரம்பித்தேன். ஆனால் என்னால் முடியல. முடியலங்கிறத நான் வெளிப்படையாக சொல்லிக்கிறேன். இது முழுக்க இப்போ வந்து நான் பூச்செடி வச்சுருக்கேன். டேபிள் ரோஸு, அப்புறம் இந்த வின்கா, இதெல்லாம் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஏற்கனவே இருந்த இஞ்சி, பச்சை மிளகா, மஞ்சள், அப்புறம் இந்த தவசி முருங்கை இதெல்லாம் மட்டும் விட்டுட்டேன். இந்த இந்த பைப்பெல்லாம் இருக்குது பாருங்கள், இது மொத்தமும் நானும் என் கணவரும் சேர்ந்து நாங்களே எங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி அமைச்சது. இதெல்லாம் இதெல்லாம் போட்டு ரெண்டு ஆண்டு ஆயிடுச்சு. அடுத்தது கீழே இங்கேருந்து பார்த்தா நம்மளுடைய வாசல் வந்து ரொம்ப அழகாக இருக்குல்ல. எனக்கு இங்கேருந்து கீழே வேடிக்கை பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கோத்தகிரியில் இருந்த மாதிரி ஒரு அழகான தோட்டம் அமைக்கணும் அப்படிங்கிறது தான் என் ஆசை. எனக்கு அந்த மாதிரி ஒரு இடம் அமையவே இல்லை. அதே மாதிரி நம்ம வந்து இந்த வீடு பதிவிடும்போது ஒரு சிலருக்கெலாம் ரொம்ப வந்து ஒரு சில சங்கடத்தை கொடுக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் கோத்தகிரி வீட்டை கூட நான் வந்து பதிவாக போடலை.
கோத்தகிரிலேருந்து நாங்கள் காலி பண்ணும் பொழுது அந்த வீட்டை வந்து நிறைய புகைப்படம் எடுத்துகிட்டு தான் திரும்பி வந்திருக்கோம். ஒரு சின்ன வருத்தம் இருக்குது, அந்த இடத்த விட்டு நம்ம வர்றோம் அப்படிங்கிற வருத்தம் இருக்குது. ஆனால் அது வந்து பசங்களுடைய எதிர்காலத்துக்கு அந்த இடம் வந்து சரிப்பட்டு வரல. அதனால தான் நாங்கள் வந்து ஊர் மாறி வந்தோம். அந்த படங்களும் இருக்குது, வேணும்னா சொல்லுங்கள், அதையும் நான் பகிர்ந்து விடுறேன். பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள்.
மற்றபடி இந்த வீடு எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு மறக்காமல் கீழுள்ள கருத்து பெட்டியில் பதிவிடுங்க. நம்முடைய அலைவரிசைக்கு ஒரு விருப்பம் கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடருங்கள். நன்றி.